காங்கிரஸ் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த பொழுது மாநில உரிமையை மீட்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்த நடவடிக்கை என்ன? ஏதாவது ஒரு கோரிக்கை இவர்கள் வச்சிருக்காங்களா? 1979 இருந்து ஒரே தேர்தல் அறிக்கையை ஜெராக்ஸ் காப்பி எடுத்து போடக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இதுவரை என்ன கோரிக்கையை நாடாளுமன்றத்தில் முழக்கங்களாக நீங்க முன் வச்சிருக்கீங்க? இந்தியா கூட்டணியை எப்படி நீங்கள் நம்ப முடியும்? ஐயா ஸ்டாலின் பேசுறாரு, அதுவும் எப்படி ஸ்டாலின் குரல்லே அழைக்கிறாரா? அவருடைய குரல்ல அது என்ன இந்த விட்டு போன குரல் தானே? ஆக இந்தியா கூட்டணியை வெல்ல வைக்கோ, நீங்கள் எல்லாரும் எங்களுடைய வேட்பாளரை வாக்களித்து அதிக பெரும்பான்மையான வித்தியாசத்துல வாக்களித்து வெற்றி பெற வச்சீங்கன்னா ஆக அந்த வகையில சீடி சக்கர சித்தப்பா வேட்பாளர் டாக்கப்பா என்பது போல தேர்தல் முடிந்தவுடன் உங்களை கண்டுக்காமல் அதை ஓடிடுவோம். ஆக இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்து நீங்கள் நாசமா போகணும்னா நீங்கள் இந்த இந்தியா கூட்டணிக்கு ஓட்ட போடுங்க தானே. இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்கிறதுனால என்ன மாற்றம் வரும்? கல்வி கொள்கையில மாற்றம் இருக்குதா? மருத்துவ கொள்கையில மாற்றம் இருக்குதா? இல்ல இந்த தேசிய உரிமைகள், தமிழ் தேசிய உரிமைகள் ஏதாவது நீங்க மீட்டு தர போறீங்களா? பாலாற்றின் உரிமையை பெற்றுக் கொடுத்துருவீங்களா? ஐயா திருவாளர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் பாலாற்று ஆந்திரால தண்ணியை திறந்து விட்டுப்பா அப்படின்னு சொல்லிடுவீங்களா? காவிரி நதிநீர் உரிமையை பெற முடியுமா? முல்லை பெரியாறு உரிமையை பெற முடியுமா? கெயில் எரிவாயு குழாய் பதிப்பை உங்களால் தடுக்க முடியுமா? மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் எடுத்துக்கிட்டு இருக்கிறத தடுத்து நிறுத்த முடியுமா? எங்களுடைய நரிமணம் பெட்ரோலை எடுக்கிறத தடுத்து நிறுத்த முடியுமா? எங்களுடைய கச்சத்தீவை உங்களால மீட்க முடியுமா? இங்க பக்கத்துல வரக்கூடிய ஈனுலை யாருடைய ப்ராஜெக்ட்? மத்திய அரசாங்கத்தினுடைய ப்ராஜெக்ட். அதை மாநில அரசாங்கம் முன்னின்று நடத்துறீங்க. எங்களுக்கு நச்சுக்கர ஆலையை கொடுத்துட்டு நீங்க எப்படி எங்களுக்கான உரிமைகளுக்காக போராடுறேன்னு வெக்கமே இல்லாம வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு அதுல கருணாநிதி படத்தை போட்டு வர்றீங்களே, வெக்கமாவே இல்லை அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்தியா கூட்டணிக்கு? எங்களுக்கு எல்லா நாசகர திட்டத்தையும் கொண்டு வந்து சேர்க்கிறது யாரு? இந்த திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ். இவங்க நமக்கான உரிமைகளுக்கு போராடுவாங்களா? என்ன உரிமைக்கு போராடி வைக்கிறீங்க? ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, தமிழக உரிமையை நான் மீட்டுவேன், மாநில தன்னாட்சி உரிமையை கோரிடுவேன். மாநில தன்னாட்சி உரிமைகளை 10 ஆண்டு காலம் கோராம இந்த 10 ஆண்டு காலத்துல கடந்த 5 ஆண்டு காலம் 39 பாராளுமன்ற உறுப்பினர் இந்த இந்தியா கூட்டணி, இந்த காங்கிரஸ் கூட்டணி, இந்த திமுக கூட்டணி, நீங்க தானே 39 பேர் போனீங்க. 39 பேர்ல யாராவது ஒருவர் எங்களுடைய மாநிலத்தின் உரிமை குறித்து, தமிழ் மக்களின் உரிமை குறித்து ஒரு வார்த்தை நீங்க பேசியிருக்கீங்களா? பேசாத உங்களுக்கு மறுபடியும் எதுக்கு ஓட்டு? 39 பேர் பெரும்பான்மையா நீங்க போனப்ப நாடாளுமன்றத்தில் எங்களுக்காக ஒரு வார்த்தை பேசாத நீங்க இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் மட்டும் எப்படி பேசிடுவீங்க? காங்கிரஸோட கூட்டணி வச்சு காங்கிரஸ்ல இருந்து உரிமைகளை மீட்போம்னு சொல்ற இந்த திமுக உரிமைகளை பறிப்பது யாரு? எங்களுடைய காவிரி நதிநீர் உரிமை பறிபோனது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல, எங்களுடைய கச்சத்தீவு பறிபோனது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல, கல்வி மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு போனது அம்மையார் இந்திரா காந்தி காங்கிரஸ் காலகட்டத்தில், அதே மாதிரி மருத்துவம் பொதுப்பட்டியலுக்கு போனது இந்திரா காந்தி காலகட்டத்தில். இப்படி எல்லா திட்டத்தையும் தாரை வார்த்து கொடுத்தது, எல்லா உரிமைகளையும் தாரை வார்த்து கொடுத்தது காங்கிரஸ் ஆட்சி காலத்துல. அந்த காங்கிரஸ் இந்திரா காந்தி இருந்து அவங்க பேரண்ட ராகுல் காந்தி போய் நான் மீட்பேன்னு சொன்னா எப்படி நம்ப முடியும்? முதல் நாள் நைட்டு வரைக்கும் ஒருத்தன் கொலையவே தொழிலா செஞ்சுக்கிட்டு இருப்பானா, அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு நான் கொலை பண்ண மாட்டேன்னு சொன்னா நாம நம்பிடுவோமா? முதல் நாள் இரவு வரை நான் திருடிட்டே இருந்தேன், என்னுடைய தொழில் திருட்டு, நான் காலையில விடிஞ்சு எழுந்த உடனே நான் நல்லவன் ஆயிட்டேன், இந்த மாதிரி திருட மாட்டேன்னு சொன்னா அந்த திருடனை யாராவது நம்புவோமா? அப்படித்தான் இந்த திருட்டு திமுக திருடர்களை யாரும் நம்பாதீங்க. இவருக்கு ஓட்டு போடுறது என்பது நீங்கள் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு வாக்கரிசி போடுறதுக்கு சமம். உதயநிதி ஸ்டாலின் சின்னவர், சேப்பாக்கம் சேக்குவேரா அப்படின்னு பல பட்டங்களோட தெரியாத இளம் புரட்சியாளர். அந்த இளம் புரட்சியாளர் நீட்டு பரீட்சையை நாங்க மட்டும்தான் ஒழிக்க முடியும், நீட்டு சிக்கலுக்கான தீர்வு எங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கு, வெக்கம் மானம் ரோசம் சூடு சொரணை இருக்கிற ஒருவரால தான் நீட்டு சிக்கலை தடை பண்ண முடியும். ஐயா ஸ்டாலினுக்கு வெக்கம் மானம் ரோசம் சூடு சொரணை இருக்கா இல்லையா? 3 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கிறீங்களே, ஐயா ஸ்டாலினுக்கு சொரணை இல்ல? ஏன் நீட்டை நீங்க விலக்கு கோரல? நீட்ல இருந்து ஏன் விலக்கு பெறல? கேட்டா இப்ப இந்தியா கூட்டணி வந்து இவங்க வந்து நீட்டை தடை பண்ணிடுவாங்களா? இந்த நீட்டு பரீட்சையை முத முதல்ல கொண்டு வந்தது யாரு? நீட்டுக்கு வரைவு போட்டது யாரு? இந்த காங்கிரஸ். இந்தியா முழுக்க நீட்டு பரீட்சையை கொண்டு வந்து தகுதி வாய்ந்த மருத்துவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து தலை சிறந்த மருத்துவத்தை உருவாக்குறோம்னு கொண்டு வந்தது காங்கிரஸ். இன்னைக்கு பிஜேபி அதை செயல்படுத்தினா, பிஜேபி நம்ம எதிர்க்கிறோம். மோடிக்கு அப்புறம் வாரேன், அவர் நிறைய வடை சுட்டுருக்காப்ல, அவருக்கு அப்புறம் வருவோம். முதல்ல இந்த இந்தியா கூட்டணிங்கிற இந்த நாடக கம்பெனி எதுக்கு நீ நீட்டை கொண்டு வந்த, இன்னைக்கு நீட்டுக்கு விலக்கு வருவோங்கிற. அதுல ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, இந்தியாவை மீட்க, இந்தியாவை காப்பாற்ற, இந்தியாவின் ஜனநாயகத்தை நிலைநாட்டிட இந்தியா கூட்டணிக்கு வாக்களிங்கன்னு கேக்குறீங்கல்ல, இந்தியா முழுக்க நீட்டு வேணாம்னு சொல்லியிருக்கணும் ஐயா. நீங்க ஏன் இங்க தமிழ்நாட்டுல மட்டும்தான் மருத்துவ மாணவர்கள் இருக்காங்களா? இந்தியாவை மீட்க போற நீங்க இந்தியா முழுக்க நீட்டு கிடையாது சொல்லுவீங்களா? காங்கிரஸ் சொல்லுமா? ராகுல் காந்தி சொல்லுவாரா? என்ஐஏ சட்டத்துக்கு விலக்கு கோருவீங்களா? என்ஐஏங்கிற ஆள் தூக்கி சட்டத்துக்கு எதிராக திமுக வாய் திறந்து பேசுமா? இல்ல. என்ஐஏ காங்கிரஸ் கொண்டு வரும் பொழுது இந்த என்ஐஏ சட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து வாக்களிச்சதுல திமுகவுக்கு பெரும் பங்கு உண்டு. ஐயா TR Balu சொன்னார் அன்னைக்கு கொடுத்த பேட்டியில, நீங்க வந்து பயங்கரவாத அமைப்புகள் ஊடுருவிக்கிட்டு இருக்காங்க, அதை கட்டுப்படுத்தணும்னா என்ஐஏ போன்ற அமைப்புகள் வேணும்னு சிதம்பரம் உட்பட அந்த காங்கிரஸ் இருக்கிற சிதம்பரம், TR Balu எல்லாரும் பேசிட்டு வந்தாங்க. அப்புறம் என்ஐஏ எதிராக நீங்க பேசுங்க. சிஏஏ சட்டம், என்பிஆர் சட்டம், என்ஆர்சி சட்டம், இந்த தேசிய குடியுரிமை சட்டத்தை கொண்டு வந்தது யாரு? வரைவு போட்டது காங்கிரஸ், செயல்படுத்துறது பாரதிய ஜனதா கட்சி. இன்னைக்கு பாஜக அதுல மாற்றத்தை கொண்டு வந்துருச்சு அப்படின்னு காங்கிரஸ் சொல்லுது. நீ சும்மா இருந்தவன ஏன் சொரிஞ்சு விடுற? சிஏஏ யாரு கேட்டா? என்பிஆர் சட்டம் யாரு கேட்டா? என்ஆர்சி சட்டம் யாரு கேட்டா? இந்த இந்திய பெருநிலத்தில் வாழக்கூடிய 130 கோடி மக்கள்ல யாரு உங்கள்கிட்ட கேட்டா இந்த சட்டம் வேணும்னு? இந்த சட்டத்தால் என்ன பலன் இருக்க போகுது? இந்த சட்டத்தை முத முதல்ல வரைவு போட்டது இதே காங்கிரஸ். அதே மாதிரி பாரஸ்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், காடுகளை அழித்து காடுகளை தனியாருக்கு கொடுக்கிற திட்டம், அந்த திட்டத்துக்கு வரைவு போட்டது இதே காங்கிரஸ். இதே போல எல்லா நாசகர திட்டத்தையும் போட்டது காங்கிரஸ். இன்னைக்கு யோக்கிய வரான் சொம்பெடுத்து உள்ள வைங்கிற மாதிரி நாங்க வந்துட்டா சரி செஞ்சிருவோம், அதில் சில மாற்றங்களை செய்வோம். அப்பயும் பாருங்க, சிஏஏ, என்பிஆர், என்ஆர்சி, என்ஐஏ, இந்த ஃபாரஸ்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இதெல்லாம் நீங்க நீக்கிடுவோம்னு காங்கிரஸ் சொல்லல, அதுல சில மாற்றங்களை கொண்டு வருவோம். எப்படி மாற்றத்தை கொண்டு வருவீங்க? எப்படி மாற்றத்தை நீங்கள் ஒன்றுபடுத்த முடியும்? நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டம் கொண்டு வரும் பொழுது முதல்ல அதை விவாதத்துக்கு உட்படுத்தணும். பாரதிய ஜனதா கட்சி விவாதத்துக்கு உட்படுத்தல, காங்கிரஸ் எதிர்த்து போராடிய போராட்டம் எத்தனை? திமுகவினுடைய 39 பாராளுமன்ற உறுப்பினர்கள், அந்த கூட்டணியின் உறுப்பினர்கள் எத்தனை முறை போராடி இருக்கிறாங்க? ஒரு நாள் அடையாளத்துக்கு போறது எங்க அக்கா தமிழச்சி தங்கபாண்டியன், எங்க அக்கா கனிமொழி, எங்க அக்கா கரூர் சோதிமணி, எங்க அண்ணன் ஆராசா, எங்க அண்ணன் திருமாவளவன் எல்லாரும் போய் நாடாளுமன்ற வாசல் நின்னுட்டு கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம், பாஜகவை கண்டிக்கிறோம், ஒரு செல்பியை போடு, இங்க சம்சா இருக்குதா, பானிபூரி இருக்குதா, கடையில என்ன இருக்கு, கேன்டீன்ல சாப்பிடுவோம், போய் படுத்துருவோம், இவ்வளவுதானே.
என்ன முழக்கத்தை முன்வைங்க? ஏங்க மஹுவா மொய்த்ராங்கிற ஒரு பெண்மணி மோடியை தெரிச்சு ஓட விடுறாங்க, அமித்ஷாவை கேள்விகளால் தொலைக்கிறாங்க, நிர்மலா சீதாராமன் வாயை அடைக்கிறாங்க. ஒரு மகுவா மொய்த்ராவால முடியுது. 39 பேர் போறீங்களே, எதுக்கு போறீங்க? நல்ல ஏர்ல புட்டின எருமை மாதிரி அங்க போறது, அப்படி அசைஞ்சு ஆடி நின்னுட்டு அப்படியே வந்துடுறது. இதுக்கு பேர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அடுத்த 5 ஆண்டு காலத்தில் நீங்க என்ன உரிமையை பெற்றுக் கொடுப்பீங்க அதை மட்டும் சொல்லுங்க. ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, நாங்க நதிநீர் உரிமையை பெற்று தந்துருவோம், காவிரியில எங்களுடைய உரிமையை நாங்கள் மீட்டுவோம்னு பேசுற ஐயா ஸ்டாலின் காவிரியில கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி சீதாராமையா அப்படிங்கிற அந்த மாநிலத்தை ஆளக்கூடிய முதலமைச்சர், காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர், தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட நாங்க தரமாட்டோம், காங்கிரஸ் மத்தியில ஆட்சிக்கு வந்தா மேகதாதுல நாங்க குறுக்க அணையை கட்டுவோம்னு சொல்றாரு. இந்த மாநிலத்தின் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் எதிர்த்து ஒரு வார்த்தை கூட இன்ன வரைக்கும் பேசல. அதே ஐயா ராகுல் காந்திக்கு கூப்பிட்டு ஒரு பக்கத்து மாநிலம் எங்களுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாரு, நீங்க ஆட்சிக்கு வந்தா மேகதாது அணையை கட்டுவேன்னு சொல்றாரு, எப்படிங்க இதை சாத்தியப்படுத்த முடியும், உங்களோட எப்படி நாங்க கூட்டணியில் இருக்க முடியும் அப்படின்னு கேட்டுக்கணும்ல. ஏன்னா இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய தலைவன், இங்க இருக்கிற மக்களை நேசிக்கக்கூடிய தலைவன், இங்க இருக்கிற விவசாயிகளை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவன் என்ன சொல்லணும்? குறைந்தபட்சம் எங்களுக்கு நீரை கொடு, 110 TMC தண்ணியை கொடு, மேகதாதுல அணையை கட்டாத, நீ 10 சீட்டு என்ன 20 சீட்டு கூட வாங்கிக்க கூட்டணியில, எனக்கு என்னுடைய உரிமை முக்கியம், என் விவசாயிகளுக்கு வாழ்வாதாரம் முக்கியம், அவங்களுக்கு தண்ணி முக்கியம், இப்படித்தானே கேட்டிருக்கணும். ஆனா இவரு
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன், காங்கிரஸ் தானே நான் பாத்துக்கிறேன், தமிழர்கள் தானே நான் பாத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் இல்லை.
அப்படின்னு போயிட்டு ஒரு பிரச்சனையும் இல்லை அவருக்கு. காவிரியில தண்ணி வரலன்னா ஸ்டாலின் வீட்டுலயா பைப்பு திறக்குந்தா தண்ணி வராம இருக்க போகுது, இங்க இருக்கிற விவசாயி தானே கஷ்டப்பட போறான், நமக்கு அதை பத்தி கவலை இல்லையே. பாலாற்று பிரச்சனை எவ்வளவு ஆண்டு காலமா இருக்கு, இதை தடுத்து நிறுத்த முடியுமா? அதை கேட்டா நாங்க கேட்ட கேள்வியில இவங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லா ஆத்துலயும் அணையை கட்டுறோங்கிற பொருளை இப்ப பாலாத்துல ஒரு அணையை கட்டி இருக்கிற அந்த அணை விவசாய பயன்பாட்டுக்கு மட்டும் இந்த அரசாங்கம் சொல்லுமா? இங்க இருக்கிற வேளாண் நிலங்களுக்கு மட்டும்தான் அந்த நீரை பாய்ச்சுன்னு சொல்லுவியா? சொல்ல மாட்டேன். நீ என்ன பண்ற, அங்க தனியார் முதலாளிகள் கோக்கு கம்பெனி வா, இந்த தனையை கட்டி இந்த தண்ணியை எடுத்துக்க, எடுத்து நீ நல்லா வியாபாரம் பார்த்துக்க. ஏன் அரசு எடுத்து கொடுக்கல மக்களுக்கு? ஏன் அந்த அணையில தண்ணியை நிறுத்தி மக்களுக்கு விநியோகம் செய்யல அரசாங்கம்? அரசாங்கம் காசுக்கு ஏன் நீரை விற்க விடுது? அதுலதான் வர்த்தகம் இருக்கு, அதுலதான் பொருளாதாரம், அதுலதான் காசு சம்பாதிக்க முடியும், அதுலதான் கமிஷன் கொடுப்பான். கோக்கு கம்பெனி ஒரு பாட்டிலுக்கு ஆகிற தண்ணி 1 ரூபா 20 ரூபாய் செலவு பண்றான். ஆனா 20 ரூபா நம்மள்ட்ட காசு வாங்குறான், 30 ரூபா காசு வாங்குறான். எப்படி வாங்குறான்? யாருடைய அங்கீகாரத்தோடு? அரசாங்கத்துடைய அங்கீகாரத்தோடு. விவசாயிகளுக்கு குடிநீரை கொண்டு போய் சேர்க்க முடியல, விவசாயிகளுக்கு வேளாண்மை செய்யறதுக்கு தண்ணியை கொண்டு போய் சேர்க்க முடியல. அணையை கட்டி தனியார் நிறுவனத்துக்கு, என்ன ரயில்வே தொழிற்சாலை இருக்குல்லங்க, இந்தியன் ரயில்ஸ்ல அந்த வாட்டர் தண்ணி பாட்டில் கொடுக்குறாங்கல்ல, அவன் இங்க இருந்து தான் தண்ணி எடுக்கிறாங்க. அப்ப எங்களுக்கு தண்ணிய, எங்களுக்கு வர வேண்டிய உரிமை, எங்களுக்கு வர வேண்டிய நதிநீரை நீ தடுத்து நிறுத்தி அதை தண்ணியை எடுத்து தனியாருக்கு கொடுக்கறேன்னா நீ யாருக்கானாலும்? இந்த மக்களுக்கானால? இதை இந்த ஐயா ஸ்டாலினுக்கு தெரியாது, இதே உதயநிதி ஸ்டாலின் சின்ன சின்ன என்ன சின்னவர் சாப்பாக்கம் சாக்குவாரா, அவருக்கு தெரியாது பாலாற்றில் இந்த பிரச்சனை இருக்குங்கிறது. இங்க இந்த ஈனுலை அமைக்கிறதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். ஈனுலை வர வேண்டாங்க. நீங்க எத்தனையோ வகையில மின்சாரம் தயாரிக்கலாம், எத்தனையோ வகை இருக்குது, காற்றாலை இருக்குது, சூரிய ஒளி மின்சாரம் இருக்குது, மக்கள் குப்பையில இருந்து மின்சாரம் தயாரிக்க ஆரம்பிச்சுதான் அந்த மாதிரி திட்டங்களை நீங்க மின்சாரம் தயாரிங்க. நாங்க ஈனுலையத்தான் வைப்போம். எதுக்கு மாசவர திட்டத்தை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் அமல்படுத்தணும்? எதுக்கு அதுவும் இந்த தொகுதிக்கு உட்பட்ட, இந்த மாவட்டத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் அதிகமா கொண்டு வந்து வைக்க வேண்டிய அவசியம் ஏன் வருது? உங்களை பத்தி அவனுக்கு கவலை இல்லை. இங்க இருக்கிற நன்னாட்கள் அப்படி தெரியுங்களா? நான் யார் தெரியுங்களா? ஆண்ட பரம்பரை படையாச்சி என்டிஏவா அப்படின்னு இங்க பேசுறது. இன்னொரு பக்கம் எங்களை ஒடுக்குறீங்க அப்படின்னு அவங்க ஒரு பக்கம். நான் பறையர் தெரியும்ல, நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க. மார்வாடி சேட்டு வந்து உங்க ரெண்டு பேரையும் வாசல்ல நின்று கையை கட்டி கையை கட்டி வேலை பாருங்கிறாங்க. எப்படி எப்படி விடுறீங்க? நீங்க உங்களுடைய சொந்த அண்ணன் தம்பி, படையாச்சியும் பறையரும் வேற வேற இல்ல, அண்ணன் தம்பிங்க, உங்களுக்குள்ள நீங்க அடிச்சுக்கிறீங்க. ஆனா எங்க இருந்தோ வந்த சேட்டா உங்க ஆட்சி அதிகாரம் செய்ய அவன் உட்கார்ந்துகிட்டு கடைவாசல்ல வாட்ச்மேன் தொலைப்பாரு, எச்சி கிளாஸ் கழுவு, இந்த வந்து நீ இந்த பெஞ்சை தொட இப்படின்னு வேலை கொடுக்குறான். நம்மளால எந்த வேலை செஞ்சா என்ன பெருமையா இருக்கு, அங்க பெருமையா இருக்கும். ஆனா வெளியில வந்தா சாதி பெருமை பேசுறது. நீ வந்தவன் போனவனை விட்டதுனாலதான் இந்த நிலைமைக்கு போயிட்ட. நீ எழுதி வச்சுக்க, இது குஜராத்ல ஒரு மாநிலம், குஜராத் மாநிலம் போல இந்த மதுராந்தகம் மாறுதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. நீங்க இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தா இது அவனுக்கான காடாக மாறும். இங்க வந்திருக்கிற சேட்டான் ஒருத்தன் இந்த மண்ணினுடைய சிக்கல் குறித்து, இந்த மக்களுடைய பிரச்சனை குறித்து பேசுவானா, சிந்திப்பானா? அவனுக்கு என் மொழி புரியுமா, என் வழி புரியுமா? ஒண்ணும் புரியாது. அவனுக்கு தேவை மத்தியில பாஜக இல்ல காங்கிரஸ், அந்த ரெண்டு தேசிய கட்சிகளுக்கு வாக்களிச்சுட்டு போயிடுவான். நமக்கு வாக்கியரிசி மட்டும்தான் மிச்சம், நமக்கு யாரும் சோறு போட மாட்டான். நம்மளை கடைசி வரைக்கும் வேலை வாங்கிட்டு ரத்தத்தை உறிஞ்சுவது போல, அட்டை எப்படி ரத்தத்தை உறிஞ்சுதோ அப்படி உறிஞ்சி நம்மளை தெருவுல போட்டு போயிடுவான். நாம வந்தவன் போனவனை வாழ வச்சுட்டு வந்தாரோ வாழ வைக்கும் தமிழகம். தமிழர்கள் மாண்பு மிக்கவர்கள், மாண்பு மிக்கவர்களாக இருங்க, தப்பு இல்லை. அநியாயத்துக்கு மாண்போட இருக்காதீங்க, போதும், பட்டதெல்லாம் போதும். ஐயா ஸ்டாலின் இன்னைக்கு பேசுறாரு மோடியை வைத்து என்ன சொல்றாரு? ஜிஎஸ்டி வரி, அந்த ஜிஎஸ்டி வரி வரி அல்ல, அது வழிப்பறிங்கிறாரு. இதை தாங்க 10 வருஷமா நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஜிஎஸ்டிங்கிறது இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் கேடு விளைவிக்கும்னு நாங்க அன்னையில இருந்து சொன்னோம். இந்த ஜிஎஸ்டியை கொண்டு வந்தது யாரு தெரியுமில்ல? சிதம்பரம், காங்கிரஸ் இருக்க சிதம்பரம். அவர் தான் ஜிஎஸ்டி வரி விதிப்பை முத முதல்ல கொண்டு வந்தது. இந்த வரி விதிப்பை ஆதரித்து பேசியதும் ப. சிதம்பரம் தான். அந்த ப. சிதம்பரம் கொண்டு வந்த இந்த காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்த ஜிஎஸ்டியை இன்னைக்கு பாஜக எதிர்க்குது, திமுக எதிர்க்குது. எப்படி நாங்க நம்புறது? ஜிஎஸ்டி நீங்களே கொண்டு வருவீங்க, அதுல இதுக்கு என்னென்ன வரின்னு நீங்களே கொண்டு வருவீங்க, அப்புறம் திருப்பி திமுக எதிர்க்கும். இன்னைக்கு நாட்டின் பிரதமர் மோடியை எதிர்க்கிறாரு. என்ன சொல்றாரு ஐயா ஸ்டாலின்? இந்த தேர்தலை மட்டும் விட்டுறாதீங்க, இந்த தேர்தலை விட்டீங்கன்னா நீங்க 39 நாடாளுமன்றம் இருக்கிறது 31 நாடாளுமன்றமாக மாறிடும் தமிழ்நாட்டுல. எண்ணிக்கையை குறைச்சிருவாங்க, எண்ணிக்கையை குறைச்சிருவாங்கன்னு தெரியுதுல்ல. 5 வருஷம் மயில போடுவீங்களா நாடாளுமன்றத்துல? அங்க போய் பேசியிருக்க வேண்டியதானே. இந்த சட்டத்தை கொண்டு வரும்பொழுது ஏற்று தனிநபர் தீர்மானம் போட்டு இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு நீங்க பேசியிருக்கணும்ல. இப்ப வந்துட்டா பெரும்பான்மையில செஞ்சிருவாங்க. பாஜக வந்தா பெரும்பான்மையில செய்வான் அப்படின்னா நீங்க இந்தியா முழுக்க போய் பிரச்சாரம் பண்ணிருக்கீங்களா? இந்தியா முழுக்க இந்த இந்தியா கூட்டணி செருப்படி வாங்குறதுக்கு காரணம் யார் தெரியுங்களா? சின்ன ஒரு சேப்பாக்கம் சேர்க்கிறாரா. தேர்தல் நேரத்துல சம்பந்தமே இல்லாம சனாதனத்தை ஒழிப்பேன் அப்படின்னு பேசி வட மாநிலங்கள்ல இந்தியா கூட்டணியில இருந்து பாதி பேர் புட்டுக்கிட்டு வெளியே போயிட்டான். மம்தா பானர்ஜி வெளியே போனதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
வரட்டும். அப்புறம் ஒரு காலத்துல திமுக வரணும்னா அப்புறம் அதுல தானே போட்டு கொண்டு போகணும். தேவைப்படும்ல ஆம்புலன்ஸ் நமக்கும். திடீர்னு நம்ம பேசிட்டு இருக்கும்போது கூட யாராவது சுகர் அதிகமா இருக்கலாம் திமுகவில், யாருக்காவது திடீர்னு மயக்கம் வரலாம், பிரஷர் ஏறிடலாம், கீழே கீழே விழுந்துட்டாங்கன்னா காவல்துறை ஒரு ஆம்புலன்ஸ் கொண்டாந்து நிப்பாட்டுங்க. இப்ப ஸ்டாலினை கிழிக்கிற கில்ல அப்புறம் அவங்களுக்கு வருத்தம் வரும்ல, கண்டிப்பாகும், கோபம் வரும். அப்படி எந்த உரிமையுமே மீட்க முடியல. இந்த ஜிஎஸ்டிக்கு இன்னைக்கு பேசுறாரு, அதே போல இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையை குறைச்சிருவாங்கன்னு இன்னைக்கு பேசுறவரு, நாடாளுமன்றத்துல உங்களுடைய உறுப்பினர்கள் இதே ஐயா TR Balu, மத்திய அரசாங்கம் ஒன்றும் நமக்கு தமிழகத்துக்கு வஞ்சகம்லாம் செய்யலங்க, அவங்களால முடிஞ்சதை செஞ்சாங்க அப்படின்னு ஐயா TR Balu சொன்ன காணொலி இருக்கு. அதுக்கு யார் பதில் சொல்லுவா? ஐயா ஸ்டாலின் பதில் சொல்லுவாரா? எல்லாத்தையும் அடகு வச்சுட்டு இன்னைக்கு வந்து நாடகம் போடுறது பாஜக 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 தமிழ்நாட்டுல எந்த அரசியலும் இல்ல. அவனுக்கு பாகிஸ்தான், பசுமாடு, மாட்டு மூத்திரம், மாட்டு சாணி, இந்த 4 பிரச்சனை இருந்துச்சுன்னா போதும் அவனுக்கு. அவன் கடைசி வரைக்கும் வண்டி ஓட்டிடுவான். இந்த 4க்கும் தமிழ்நாட்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதனால அவன் இங்க வரவே முடியாது. ஆனால் இந்த நேரத்தில் பாஜகவை காரணம் காட்டி காங்கிரசும் திமுகவும் அதிகாரத்துக்கு வரணுங்கிறீங்களே, நீங்கள் சாதித்தது என்ன? இந்த 3 ஆண்டு காலத்துல ஐயா ஸ்டாலின் மகளிர் இலவச உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகை திட்டம், அதை நாங்க கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். போற இடத்துல எல்லாம் செருப்படி வாங்குறாங்க. அங்க மக்கள் கூடியிருக்கிற மக்கள் எங்கள் தாய்மார்கள் கேட்கிறாங்க, ஐயா எங்களுக்கு இன்னும் 1000 ரூபாய் வரவே இல்லைங்க அப்படின்னு கேட்கிறாங்க. உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, நான் வந்தோம்னா சரி பண்ணிடுவோம், சரி பண்ணிடுவோம். என்ன சரி பண்ணிடுவோம்? 3 வருஷம் ஆச்சு ஆட்சிக்கு வந்து, நீங்க 6 மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த மகளிர் உரிமை தொகை கொடுக்குறீங்க. உங்களை பார்த்து காப்பி அடிச்ச காங்கிரஸ் அங்க கர்நாடகாவுல வந்த முத மாசமே 2000 ரூபாய் கொடுக்குறான், நீ 1000 ரூபாய் தான் கொடுக்குற. நீங்க இங்க இருக்கிற தாய்மார்கள் ஸ்டாலின் 1000 ரூபாய் கொடுக்குறாரு அப்படின்னு ஓட்டு போடுறீங்கல்ல, உங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்காரு. அவர் கூட கூட்டணி வச்சிருக்க காங்கிரஸ் 2000 ரூபாய் கொடுக்குது, இவர் மட்டும் 1000 ரூபாய் கொடுக்குறாரு. அப்ப 1000 ரூபாய் யார் எடுத்து வச்சுக்கிறா? இவரே எடுத்து வச்சுக்கிறாரு. அதுல அந்த 1000 ரூபாய் ஒதுக்குற திட்டமும் எந்த காசுல இருந்து? மத்திய அரசாங்கம் கொடுக்கிற தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தொகை செலவு செய்யறதுக்கு கொடுத்த தொகையை எடுத்து, ஆதி திராவிடர் பழங்குடியினருக்கான அந்த தொகையை எடுத்து 1000 ரூபாய் இல்லத்தரசிகளுக்கு கொடுக்கிற. அப்ப ஆதி திராவிட நலத்துறைக்கு நீங்க எந்த காசை கொடுப்பீங்க? பட்ஜெட் போடும் பொழுது இதை தெளிவாக சிந்தித்து செயல்படுத்த மாநிலத்தின் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அதை பத்தி அவர் சிந்திக்க மாட்டார். 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னேன், கொடுத்துட்டேன். அதுக்கு அவங்க கட்சியில இருக்க அவர் பேர் என்ன, RS Bharathi. RS Bharathi சொல்றாரு, எல்லாருக்கும் நீங்க 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, இப்ப ஏன் நீங்க இவங்களுக்கு மட்டும் தகுதி வாய்ந்த பெண்கள் தேர்ந்தெடுத்து கொடுக்குறீங்கன்னு கேட்டதுக்கு RS Bharathi சொல்றாரு, என் வீட்டு பொண்டாட்டியோ, எடப்பாடி பழனிசாமியோட பொண்டாட்டியோ, இல்ல ஐயா ஸ்டாலினோட பொண்டாட்டியோ இந்த 1000 ரூபாய் கொடுத்தா கேவலமா நினைப்பாங்க, அவங்க அந்தஸ்துக்கு இழுக்கா நினைப்பாங்க. இப்ப நமக்கு எப்படி கேட்க தோணுதுன்னா, ஏன் உன் பொண்டாட்டி எல்லாம் தங்கத்துல செஞ்சிருக்கு, எங்க பொண்டாட்டி தகரத்துல செஞ்சிருக்கா? ஏன் எங்களுக்கு அந்த அவமானம் இருக்காதா? எங்களுக்கு அந்த கஷ்டம் இருக்காதா? எங்கள் வீட்டு தாய்மார், என் அம்மா, என் சித்தி, என் அத்தை, என் அக்காவுக்கு நீ 1000 ரூபாய் கொடுக்குறீங்கிற, அதுக்கு திட்டத்துக்கு பேர் யாரு? கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். அது என்ன கலைஞர்? ஏன் பேங்க் மேனேஜர் வந்து கலைஞர் பேர் வச்சாதான் காசு அக்கௌண்ட்ல கிரெடிட் பண்ணுன்னு சொன்னாரா? ஏன் கலைஞர் பேர் வைக்கிறீங்க? அதுக்கு தமிழ்நாடு அரசு மகளிர் உரிமை திட்டம் வைக்க வேண்டியதானே, இல்ல மகளிர் உரிமை தொகைன்னு வைக்க வேண்டியதானே? அதை விட்டுட்டு கலைஞர் பேர் தான் வைப்போம். அதை அவர் கிண்டல் பண்ணாரு. புதுமை பெண் திட்டம் இங்க இருக்கிற மாணவிகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்கிற திட்டத்தை அமைச்சர் துரைமுருகன் கிண்டல் பண்றாரு. இந்த 1000 ரூபாய் வாங்கி நல்ல செல்போனா வாங்கிக்கங்கம்மா, அந்த செல்போனை நல்லா ரீசார்ஜ் பண்ணிக்கங்க, நல்ல படமா பாருங்க போன்ல, அதுவும் போர் அடிச்சுதான் நைட்ல நைஸா யார்ட்டையாவது பேசு, ஒரு அமைச்சர் பண்ற வேலை. ஏன்னா மாமா வேலையை பார்க்க வந்த நீ அப்படின்னு நம்ம கேட்டுக்கணும். நம்மளால கேட்கறது இல்லையா? என்னப்பா 1000 ரூபாய் காசு வருது, நம்ம இதை போய் இதுக்கெல்லாம் பேசிட்டு அப்ப நம்ம கடந்து போயிடுறோம். அவர் பத்து போட்டுக்காரு கதிரானந்தன் ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர், இப்ப பாராளுமன்ற உறுப்பினராக அங்க வேலூர் தொகுதியில நிக்கிறாரு. அவரு என்ன எல்லாம் பல பலன்னு வந்திருக்கீங்க, மேக்கப் போட்டு வந்தீங்களா, பேரல் ஒண்ணு போட்டீங்களா, 1000 ரூபாய் காசு வந்துச்சா, ஸ்டாலின் காசு வந்துச்சா அப்படிங்கிறார். ராகவ லாரன்ஸ் ஒரு படத்துல கேட்டார்ல காஞ்சனால, எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சா, எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சா அப்படின்னு பாருங்க. அதே டோன்ல யார் காசுல நீ பேரன் வாங்கி போட்டுருக்கேன்னு சொல்ற? எங்களுடைய காசுல, எங்களுடைய வரி பணத்துல, எங்கள் வீட்டு பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கிற திட்டத்தை நீ இழிவுபடுத்துற. ஸ்டாலின் காசுங்கிற, ஸ்டாலின் கஷ்டப்பட்டு போய் களத்துல உட்கார்ந்து வேலை பார்த்து சம்பாதிச்சு வந்த காசா? ஸ்டாலின் போய் படம் அடிச்சு எடுத்து வந்த காசா? இல்ல புத்தகம் எழுதுனது, புத்தகம் எழுதுறது என்ன, புத்தகத்தை படிக்கவே தெரியாது இந்த மாநிலத்தின் முதலமைச்சருக்கு. அவர் என்னத்தை போய் கிழிக்க கூடாது? அவர் சம்பாதிச்ச காசா? யாரு காசுல கொடுக்குறீங்க? அதுல பஸ் விடுறாங்களா, ஸ்டாலின் பஸ். இந்த லிப்ஸ்டிக் போட்டு முன்னாடியும் பின்னாடியும் லிப்ஸ்டிக் மட்டும் போட்டு இந்த பிங்க் கலர்ல அடிச்சு விட்டு அது ஸ்டாலின் பஸ். நேற்று ஒரு காணொலி ஒண்ணு போடுறாங்க. அந்த ஸ்டாலின் பஸ் படிக்கட்டு உடஞ்சு கீழே விழுந்துருச்சு தனியா. கண்டக்டர் டிரைவர் போய் அந்த படிக்கட்டை தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸ்டாலின் பஸ்ஸோட நிலைமையை பத்தி இல்ல, ஸ்டாலினுக்கு விக்கு கலட்டுற மாதிரி பஸ்ஸுக்கு படிக்கட்டு கலட்டுது. அப்ப ஸ்டாலின் பஸ் கரெக்டா தான் பேர் வச்சிருக்காங்க. உண்மையிலுமே ஸ்டாலின் பஸ் தான். ஓட்ட உடசலான இஎம்பி தலைக்கு பேர் சம்பளங்கிற மாதிரி கடை பழைய பேருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து விட்டு அதுல ஸ்டாலின் பஸ். எங்களுடைய வரி பணத்துல தாண்டா இலவசம் விடுறீங்க. அத பொன்முடி நம்ம கோல்டன் ஹேர் விழுப்புரம் அவரு ஓசி, எங்க இருந்து அங்க போனா ஓசி, அங்க இருந்து இங்க வந்தா ஓசி, கடைசியில நீங்க எல்லாரும் ஓசியில ஒரு நாள் கழுவிங்க நாள் வரும்ல, வரும். நீ ஒன்னையும் வச்சுக்க, என்னைக்கு நாம் தமிழர் கட்சி 26ல இந்த அதிகாரத்துல ஏறி உட்கார்றமோ அன்னைக்கு ஐயா ஸ்டாலின், அன்னைக்கு ஐயா உதயநிதி, அன்னைக்கு ஐயா துரைமுருகன், அன்னைக்கு ஐயா பொன்முடி, அன்னைக்கு எ.வ. வேலு, அன்னைக்கு கே.எம். நேரு, அன்னைக்கு அன்பில் மகேஷ், இந்த அமைச்சர் பெருமக்கள் அத்தனை பேரும் எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி கம்பெனி கொடுக்கறதுக்கு உள்ள புழல் சிறைக்கு போயிருவீங்க. கட்டாயம் நாங்க அனுப்பி விட்டுருவோம். எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி என்ன தப்பு பண்ணாரு? உன் குடும்பத்துக்கு மாறா உழைச்சு தேஞ்சது கஷ்டமா போச்சா, தப்பா போச்சா? என்ன பாட்டுக்கு மேல ஒரு 10 ரூபா வச்சு வித்துட்டாரு, இதை ஒரு பெரிய குத்தம்னு சொல்லி அவரை பிடிச்சி சிறைக்குள்ள போட்டு இவ்வளவு நாள் திமுக வேடிக்கை பாக்குது. ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, இந்தியாவை மீட்க போறோம் நாங்க, இந்தியாவை காப்பாத்தணும். முதல்ல உங்க கட்சி அமைச்சரை காப்பாத்து, செந்தில் பாலாஜியை அவரை முதல்ல காப்பாத்துங்க, அப்புறம் மத்ததை பேசுவோம். பொன்முடியை உங்களால வழக்குல இருந்து காப்பாற்ற முடியுமா இந்த திமுகவால? அடுத்து துரைமுருகன் சிக்க போறாரு, உங்களால காப்பாற்ற முடியுமா? ஏதாவது வீட்டுல ஏற்கனவே ரெய்டு போயிடுச்சு, காப்பாற்ற முடியுமா? ஜெகத் ரட்சகன் பணத்தை பிணவரையில பிணம் வச்சு பார்த்திருப்போம். அந்த பிணம் வைக்கிற பெட்டிக்குள்ள பணம் வச்சிருந்த அந்த அயோக்கிய ஜெகத் ரட்சகன் மாட்ட போறாரு. உங்களால பாதுகாக்க முடியுமா? அவர்களை காப்பாற்ற முடியுமா? அதெல்லாம் முடியாது. ஆனா வெட்டி பந்தா வெட்டி சவுடால் பேசுறது இங்க வந்து ஐயா ஸ்டாலின், நாங்க தான் தமிழ்நாட்டுக்கு உரிமையை பெற்றுக் கொடுத்தோம். தமிழ்நாட்டுக்கு எந்த உரிமையை இவர்கள் எந்த காலத்தில் பெற்றுக் கொடுத்திருக்காங்க? கச்சத்தீவு குறித்து இன்னைக்கு அழுகுறாங்க எல்லாரும். ஐயா ஸ்டாலின் கேட்கிறாங்க, கச்சத்தீவு பறி போனதுக்கு திமுக காரணம் ஐயா மோடி குற்றச்சாட்டு சொல்றாரு, காங்கிரஸ் தான் எடுத்து கொடுத்துச்சுன்னு சொல்றாங்களே, இதுக்கு உங்க நிலைப்பாடு என்ன? அன்னைக்கு கடுமையா நாங்க போராடணுங்க. கடுமையா போராடுங்களா? என்னங்க போராட்டம் நடத்துனீங்க? நாங்க கடுமையா போராடினோங்க, உங்களுக்கு தெரியாது. அதாங்க என்ன போராட்டம் நடத்துனீங்க? கடிதம் எழுதினார் தெரியுமா கலைஞர் கருணாநிதி? யாருங்க? இந்திரா காந்தியை கண்டிச்ச கடிதம் எழுதினாருங்க. என்ன எழுதினாரு? கச்சத்தீவு நீங்கள் கொடுத்தது தவறு, எங்களிடம் கேட்டு ஆலோசிக்காமல் கொடுத்திருக்க கூடாது, இப்படி எழுதியிருக்காருங்க. இதுக்கு பேர் கண்டனம், இதுக்கு பேர் கடிதம். என்ன? தமிழ் மொழியை வைத்து ஆட்சி அதிகாரத்துக்கு வரத்திருந்த திராவிட முன்னேற்ற கழகம் 13 பேர் அவங்க தன்னெழுச்சியாக வந்து ஹிந்தி திணிப்புக்கு எதிராக தங்கள் இன்னுயிரை ஈந்து எங்கள் தாய்மொழி தமிழை பாதுகாக்கணும்னு போராடினவன் செத்தவன் அவனுடைய இறப்பை அரசியலாக்கி தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடத்தி ஆட்சி அதிகாரத்துக்கு வர திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய நிலப்பரப்பு, எங்கள் பாட்டன் சேதுபதி மன்னுடைய சொத்து கச்சத்தீவை பறி கொடுத்துட்டு நீ அன்னைக்கு கடிதம் எழுதிட்டு நீ யாரு? கோபாலபுரத்தை நாங்க எடுத்தா நீ விட்டுருவியா? சிஎன்டி காலனியில இருக்க வீட்டை எடுத்தா நீ விட்டுருவியா? இல்ல திருவாரூர்ல நீ வச்சிருக்கிற ஒரு வீடு, உங்க ஐயா கலைஞர் கருணாநிதி வாழ்ந்த வீடு, அந்த வாழ்ந்த வீட்டை நாங்க அரசு நிலத்துக்காக நாங்க எடுத்தா இப்படி போராடாம அமைதியா இருப்பீங்களா? திமுக கடிதம் எழுதிட்டு அமைதியா இருப்பீங்களா? எல்லாம் ஏமாற்று, மக்களை ஏமாற்று. கலைஞர் கருணாநிதிக்கு பல கோடி செலவுல அங்க மெரினா பீச்ல கலைஞர் கருணாநிதிக்கு 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்குதுங்க. இந்த வடிவேல் சொல்லுவார்ல, துபாயில எல்லாம் இருந்தா சோத்த நடு ரோட்ல போட்டு நல்லா குழம்பு ஊத்தி பசஞ்சு அடிச்சுட்டு திருப்பி தலை சீவிட்டு வந்துடலாம்னு சொல்லுவார்ல, அந்த மாதிரி பல பலன் வச்சிருக்க ஐயா கலைஞர் கருணாநிதியினுடைய சமாதியை. பக்கத்துல அண்ணா சமாதி பல பலன் இருக்கு, எம்ஜிஆர் சமாதி பல பலன் இருக்கு, பக்கத்துல ஜெயலலிதா சமாதி பல பலன் இருக்கு, இந்த சமாதி எல்லாம் பல பலன் இருக்கு. இந்த உலகத்திற்கு ஓடுகின்ற நீரை தடுத்து நிறுத்தி அதுல அணை கட்ட முடியும் என்று உலகத்திற்கு விவசாயத்தை கற்றுக் கொடுத்த உங்கள் பாட்டன் கரிகாலனுடைய நினைவிடம் எங்கடா இருக்குது? எங்க வச்சிருக்கீங்க? எங்கள் பாட்டன் ராஜராஜ சோழன், நீ என்னடா புள்ளக்கா இந்த தமிழ்நாட்டுக்கு 6 தடவை முதலமைச்சரா இருந்துட்டீங்க. அம்மையார் ஜெயலலிதா 4 முறை முதலமைச்சரா இருந்திருக்காங்க. இந்த தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்த இந்தியா மட்டும் இல்ல, 7 தண்டா நாடு, 7 முன்படை நாடு, 7 பின்படை நாடு, 7 குண்ட நாடு, 7 குளக்கரை நாடு, 7 குறுமலை நாடு, 7 மதுரை நாடுன்னு 7 7 49 நாடுகளோடு சேர்த்து இந்த இந்தியா, மொரிசியஸ், கம்போடியான்னு உலகத்தில் 64 நாடுகளை ஆண்ட எங்கள் பாட்டன் ராஜராஜ சோழனுக்கு எங்கடா சமாதி வச்சிருக்கீங்க? நீங்க எங்க வச்சிருக்கீங்க? இவர்கள் செய்தது சாதனை. 6 முறை இவர்கள் முதல்வராக இருந்தது சாதனைன்னு மெரினா பீச்சில் வச்சிருக்கியே. இந்த உலகத்துல பாதி ஆசிய கண்டத்தை ஆண்ட எங்கள் பாட்டன்கள் எங்களுடைய நினைவிடம் எங்க இருக்கு? யார் இந்த இனத்தின் அடையாளம்? அதுக்கு பிறகு வெள்ளக்கார ஆட்சி காலம், அதுக்கு பிறகு இருந்த மன்னர்கள் எங்கள் பாட்டன் தீரன் சின்னமலை, அழகு முத்துக்கோன், வெண்ணிக்காவடி, ஒண்டி வீரன், சங்கரலிங்கனாரு, இவர்களுடைய வீரம்லாம் எங்க? மருதுபாண்டியர் எங்க? எங்கள் பாட்டி வேலுநாச்சியார் எங்க? இவர்களுக்கெல்லாம் இல்லாத தகுதி கலைஞர் கருணாநிதிக்கு இருக்குது, அவர் குடும்பத்துக்கு இருக்குன்னா எப்படி ஏற்க முடியும்? இல்லைங்க.
இதுல ஐயா மோடி வந்துருவார், மோடி வந்துருவார். மோடி வந்து இந்த மண்ணுக்கு என்ன பலன் இருக்கு? அவர் வந்து இந்த மண்ணுக்கு என்ன சாதனைகளை செய்ய போறாரு? இங்க ஒருத்தர் தெரிகிறாரு தமிழ்நாட்டுல, அந்த பிறகு ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஒருத்தர் IPS எதுக்கு படிச்சாலும் தெரியாது, ஏன் படிச்சாலும் தெரியாது, அப்படி ஒருத்தர் இருக்காரு அண்ணாமலை. அவரு குறுக்க மறுக்கா ஓட்டு சொல்றாரு, நான் ஒரு ரூபா காசு கொடுக்க மாட்டேன் ஓட்டுக்கு. அப்ப இவர்களை புறந்தள்ளிவிட்டு இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக நிற்கின்ற இந்த ஒளிவாங்கி சின்னத்தில் நீங்கள் வாக்களித்து நீங்கள் வெற்றி பெற வைக்கணும். நாடாளுமன்றத்தில் உங்களுக்கான வலிமையான குரலாக ஒலிப்பதற்குத்தான் நாம் தமிழ் கட்சி பிள்ளைகள் நாங்க இருக்கிறோம். இங்க வந்தவர் போனவர் ஐயா மோடி வந்து மறுபடியும் ஆட்சியை பிடிச்சிருவாரு அதெல்லாம் நினைக்காதீங்க. மோடிக்கு இங்க எல்லாம் எதிர்ப்பலை தான். தமிழ்நாட்டுக்கு ரோட் ஷோ நடத்துறாங்க. தொடர்ச்சியாக ஐயா மோடி வர்றாரு, தொடர்ச்சியாக ஐயா அமித்ஷா வர்றாரு, எல்லாரும் வர்றாங்க. ஆனால் ரோட் ஷோ பிசு பிசுன்னு எல்லாரும் எழுதுறான். இதுக்கு காரணம் என்ன? அவர்களுக்கு வாக்களிக்க யாரும் தயாராக இல்லை. தாமரை தமிழ்நாட்டில் ஒருபொழுதும் மலராது. தாமரை மறுபடியும் பாஜக இந்த தேசிய கட்சி இந்தியாவை ஆள வாய்ப்பு இல்லை. இந்த மாற்றத்தை விளைவிக்க நீங்கள் நினைத்தால் ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து இந்த நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் சந்தோஷ்குமார் அவர்களுக்கு வாக்களித்து ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்க. வரிசை 4 என்ன? 4 வரிசை எண், வரிசை எண் 4 தேடி கண்டுபிடிங்க. இந்த 3 4 கட்சியும் வேண்டாம். ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர். தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உங்களோடு.